காலையில் எந்திரிச்சு எந்திரிக்கிற நேரத்தை பாருங்கள். 10 மணிக்கு எந்திரிக்கா, 10, 10:30க்கு எந்திரிக்கா. காலையில் எந்திரிச்சு அவள் எனக்கு டீ போட்டு கொடுப்பாளான்னு பார்த்தா நம்ம அவளுக்கு டீ போட்டு வைக்க வேண்டியிருக்கு, இட்லியை வச்சு வைக்க வேண்டியிருக்கு. காலையில் எந்திரிச்சு நீ எனக்கு காஃபி போட்டு இந்தாங்கத்தேன்னு சொல்லி குடிக்க நீ சொல்லணும். நாங்கள் எந்திரிச்சு போட வேண்டியிருக்கு. எந்திரிக்கிற நேரமாக உங்கள் வீட்டில் வளர்த்த விதமாக இப்படி ஃபோன் போட்டு சொல்லணும் உங்கள் அம்மாட்ட. காஃபி போட்டு குடிடி, எவ்வளோ நேரம் ஆகுது? மணி 10 மணி ஆகுது. காஃபி குடிக்கிற நேரத்தை பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சி 10, 10:30க்கு போட்டு கொடுக்கா.
இல்லைங்க அத்தை. சரிங்க அத்தை, கரெக்டாக தான் போட்டேன்டி.
என்னடி காப்பி போட்டிருக்க?
ரொம்ப சப்புன்னு இருக்கா அத்தை. சாரிங்க அத்தை, தெரியாமல் சொல்லிட்டேன்.
காப்பியில் ரொம்ப சப்புன்னு போட்டிருக்கு, சீனி இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா பேருக்கு போட்டு குடிக்காடி.
எங்கள் அம்மாட்டெல்லாம் சொல்லாதீங்க அத்தை.
நல்ல எண்ணத்தோட போட்டு குடிடி காப்பி.
நமக்கு எந்திரிச்சு மெனக்கெட்டு நம்ம குடிக்கிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்தா காலையில் போட்டு கொடுத்து ஏச்சி வேறு வாங்குவாங்க.
இதுக்கு நான் போட்ட காப்பி கூட போட்டு குடிச்சுக்கோமா. உன்னைய நம்பி உட்காந்து டீயை போடுறேன்னு சொல்லிட்டு டீ குடிக்கிற மூடே போயிடுச்சு. அடுத்த மட்டும் காஃபி ஒழுங்காக போட்டு குடி.
நம்ம காப்பியில் கம்மியாக டீயை போட்டு சப்பு விஷத்தை அள்ளி போட்டோம்.